Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். சிறப்பு விருந்தினராக kovai satyan, Anna Dravida Munnetra கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 எப்படியும் அதிமுக மீண்டு வந்துவிடும். அதாவது பல தோல்விகள் அதெல்லாம் தாண்டி 2026 ஒரு மெகா கூட்டணி அமைத்து விடும். அந்த கூட்டணியில் சீமான்லாம் இருப்பார் அப்படிலாம் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இந்த கள்ளச்சாராயம் சார்ந்து ஒரு போராட்டம் நடந்துச்சு. இன்னொன்று அசம்பிளியிலிருந்து edappadipalaisamy அவர்கள் வெளியேற்றப்பட்டது. இதெல்லாம் சம்பந்தமாக ஒரு போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் நடக்கும்போது அதில் நாம் தமிழர்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிலாம் பேசப்பட்டுச்சு. பட் இப்போது அடங்கு இல்லைன்னா அடக்கப்படுவாய் அப்படிங்கிற லெவலுக்கு சீமானுக்கு எதிராக அதிமுக நிற்கிதா?
அதிமுகன்னு சொல்லாதீங்க, அடங்கையில் அடக்கப்படுவாயின்னு போட்டது நான் இல்லையா?
அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர்.
ஆமாம். அதாவது பேரறிஞர் அண்ணா புரட்சி தலைவி அம்மாவை பற்றி தவறாக பேசியதால் தேசிய கட்சி பாஜக ஒன்றும் பெருசு இல்லைங்க, நாங்கள் தான் பெருசு, அவதூறாக பேசுவதை அனுமதிக்க முடியாதுன்னு ஒரு தடவை கண்டனம் கொடுத்தோம். கண்டனம் தலைமை செயலாளர் மாவட்ட செயலாளர்லாம் வரவழைச்சு ஒரு தடவை கண்டனம் தெரிவித்தோம். கண்டனத்தை மத்தியில் இருக்கிற பாஜக தலைவர்களுக்கு தெரிவித்தோம். நடவடிக்கை இல்லை. அடுத்த தடவை அம்மாவை பற்றி பேசணுன்னே, நீ எல்லாம் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை தம்பி, என்ன எங்கள் அம்மாவும் புரட்சி தலைவி அம்மாவையும் அண்ணாவும் பற்றி பேசுகிற அளவுக்கு உனக்கெல்லாம் பக்குவம் பத்தாது, ஒட்டும் வேண்டாம் உறவு வேண்டாம்னு சொல்லி வந்த இயக்கம் இது. அப்படி ஒரு உணர்வுள்ள ஒரு இயக்கத்தில் எங்கள் புரட்சி தலைவி அம்மாவை ஒருத்தர் வந்து ரொம்ப அநாகரிகமாக தரம் தாழ்ந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லும்போது கேட்டு எப்படி சார் சும்மா இருக்குது? பாஜக ஒரு நியாயம், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நியாயமா? எல்லாருக்கும் ஒன்று தான், நியாயம்னா ஒன்று தான். யார் எங்கள் தலைவரை பற்றி அசிங்கமாக பேசினாலும் பதிலடி கொடுக்க தான் செய்வோம், யாரை வேணால் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது.
அது கோவை சத்யனுடைய குரலாக பார்க்கலாமா, அதிமுகவுடைய குரலாக பார்க்கலாமா?
உணர்வுள்ள தொண்டர்களின் குரலாகவும் கூட பார்க்கலாம்.
பெரிய போராட்டம் இல்லையா அது? ஒரு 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 வன்மையான கண்டனமாக தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு நேரத்தில் முரசொலியில் ஒரு ராஜாவுடைய இளவரசி சார்ந்து ஒரு கட்டுரை மையப்படுத்தி ஒரு இளைமறை காயாக ஒரு கட்டுரை எழுதுச்சு. முரசொலி பத்திரிகையை கொளுத்துறாங்க. மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் இருக்குது. பட் இதுக்கு ஒரு சாதாரண நீங்கள் ட்விட்டர் போட்டிருக்கீங்க, மற்றவர்களாம் அதிமுகவில் ஒரு பெரிய எழுச்சி இல்லையே இந்த மாதிரியான விஷயத்துக்கு.
ஒரு மிகப்பெரிய எழுச்சி போராட்டம் கொடுக்குற அளவுக்கெல்லாம் வெயிட்டேஜ் கொடுக்குற அளவுக்கு சீமான் கிடையாதுங்கிறதா உண்மை. 8% வாக்கு வங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அவர் பேசுவதற்கெல்லாம் பதிலடி பதிலடின்னு தலைவர்கள் கொடுத்துருக்க முடியாது. தலைவர்கள் அவரோட தரம் தாழ்ந்தாலும் இறங்க முடியாது. எப்பவுமே இயக்கத்தில் சில விஷயங்களுக்கு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் இல்லைன்னா இந்த மாதிரி எங்களை மாதிரி தொண்டர்கள் தான் பதிலடி கொடுப்பாங்க. அதுதான் நடக்கும். இதுதான் அரசியல் வாடிக்கை, அரசியல் இயல்பு. இதை தாண்டி ஒன்றும் பெருசாக இருக்காது. ஆனால் எப்படிப்பட்டவர் சீமான் அப்படின்னா, எந்த மீட்டிங்கில் எந்த மேடையில் ஏறி உட்கார்ந்தாலும் பொய்யை தவிர்த்து வேறு எதையுமே, கட்டுக்கதை தவிர்த்து வேறு எதையுமே பேசாத ஒரு ஆள் தான் அவர்.
ஒரு இளைய சமுதாயத்தை வந்து அழிச்சிக்கிட்டு இருக்கார் தவறான ஒரு கோட்பாடோட, தவறான ஒரு செய்கையினால. சார், எனக்கு எங்கள் தாத்தா சார் சோழவந்தானில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்கவுட் மாஸ்டராக இருந்தார். அவர் வந்து chekuvare போய் பார்த்தார். chekuvare தெரியுங்களா சார்? chekuvare போய் புரட்சியாளரை பார்த்தார். chekuvare பார்த்து, வாங்க மாதேவன் எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு அப்போ அவரோட பணியாளர்கிட்ட சொல்கிறாரு, மதுரையிலேருந்து வந்திருக்கார் இளவல், நல்ல சிறப்பாக விருந்து ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. உடனே அவங்க வந்து யானை கறி ரெடி பண்ணாங்க சார். அது அவருக்கு ரொம்ப பிடிச்ச கறி. யானை காலை வெட்டினோடனே 10 இட்லி வெளியே வந்து விழுவுது. முப்பாட்டன் இப்படி என்னால் கதை சொல்ல முடியும். உடனே chekuvare வந்து பார்க்குறாரு. எங்கள் தாத்தா ஸ்கவுட் மாஸ்டராக இருந்ததுனால டக்குன்னு ஒரு 350 mm பிஸ்டல் வச்சுருக்காரு. chekuvare எடுத்து பார்த்து, தம்பி இது என்னதுன்னு கேட்குறாரு. தாத்தா சொன்னார், 350 mm. நானே 0.35 mm தான் வச்சுருக்கேன், நீ 350 mm வச்சுருக்க தம்பி, சுடு தம்பி அப்படின்னு. உடனே எங்கள் தாத்தா எடுத்து டாப் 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 டாப்னு சுட்டார். இப்படி என்னாலையும் பேச முடியும் சார்? யாரோ வந்து கேட்டாங்கன்னா, ஆமாம் யானைக்காலை வெட்டினார், இட்லி விழுந்துச்சு, எங்கள் தாத்தா சாப்பிட்டாரு, நீ பாத்தியா அப்படின்னு கேட்க முடியும் என்னால். இப்படியெல்லாம் ஒரு அரசியல் கட்டமைப்பில் வந்து தலைவர்னு சொல்லி நிற்கிற ஒரு ஆள்கிட்டெல்லாம் வந்து புரட்சி தலைவி அம்மாவை பற்றி பேசலாம் பார்த்துட்டு போத்துட்டு இருக்க முடியாது. இந்தியாவின் இரும்பு பெண்மணி எத்தனை சோதனைகளை தாண்டி எத்தனை சாதனைகளை படைத்தார்கள்னு தெரியும். இப்படி கட்டுக்கதையை அடித்து விட்டு இளைய சமுதாயத்தை தவறாக வழி நடத்தி அப்படிலாம் இல்லை சார். நாங்கள்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்கட்சியாக இன்னைக்கு இருக்கு. பட்டு போட்டி 2026 புதிய அரசியல் கட்சிகள் வர இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அதிமுக தன்னை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், இன்னொரு விஷயம் தன் கூட்டணியை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அந்த ரெண்டுக்குமான பணிகளை தொடங்கிட்டாங்களா?
சார் உங்கள் கேள்வியிலே ஒரு சின்ன திருத்தத்தை உங்களோட அனுமதியோடு வச்சுக்கிறேன். 2021லேருந்து அதிமுக தான் எதிர்கட்சி. இப்போ வலுவான எதிர்கட்சி இப்போங்கிறதெல்லாம் கிடையாது, அப்போழுந்தே வலுவான எதிர்கட்சி தான். இப்போ எண்ணிக்கையின் அடிப்படையிலும் சரி. கூட்டணி என்பது காலத்தின் சூழலில் அமைய பெறுவது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரு திராவிட கட்சிகள் தான் தீர்மானிக்கும். கூட்டணியை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், இரு பெரும் திராவிட இயக்கங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் தான் கூட்டணியை தேடி வருவாங்க. அவர்களுடைய முடிவு எப்போ வரும்? தேர்தல் நெருங்கும் காலத்தில் தான் முடிவு வரும். அப்போ அது வரக்கூடிய கால சூழலில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைய பெறும் அப்படிங்கிறது எங்கள் பொதுச் செயலாளரோட ஒரு ஸ்டேட்மெண்ட். எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது, ஆமாம் அதன்படி நடக்கும் அப்படின்னு. அதனால் இப்போ வந்து வலுவாகத்தான் இருக்கிறோம். சண்டை இல்லை, சச்சரவு இல்லை. ஆனால் அதிமுகட்ட பிரிவினை இருக்குது, கட்சியிலே பிரிவினை இருக்குது, ஜாதி கட்சின்னு பிம்பம் கட்டமைப்பது திமுக, அதற்கு துணை போவது சில ஊடகங்கள். அது இப்போ இல்லைங்கிறதான் உண்மை. கட்சியும் சின்னமும் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான், அவர் தலைமையில தான் aiadmk. இதுதான் உண்மை. இதை ஏற்க மறுப்பவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் பிரதான எதிர்கட்சி அதிமுக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி இல்லைன்னா அது அவர்களுடைய ஆதாயத்தை நோக்கி ஒரு பலவீனமாக அதிமுகவை சித்தரிக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நடந்திருக்கிற ஒரு விஷயம். அதற்கு இந்த 2026 வரக்கூடிய தேர்தலில் ஒரு நல்ல பதில் வரும்.
சமீபத்தில் மாவட்ட செயலாளர்கள், இன்னும் மூத்த அமைச்சர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமியை பேசினாங்க, சந்தித்து பேசினாங்க. 2026 கட்சி ஒன்றிணைவது இதெல்லாம் பேசினாங்க. தொடர்ந்து வேட்பாளர்கள் 2024 நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நிறைய கருத்து கேட்பு கூட்டம்லாம் நடைபெற்றது. இதெல்லாம் பார்க்கிற போது அதிமுக 2026க்கு ஏதோ ஒரு பெரிய யோசனையில இருக்கு. உள்ளுக்குள்ளேயே நிறைய கேள்விகள் எடப்பாடியை நோக்கி எழுப்பப்படுகிறது.
இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு 3 தொகுதியோட நாடாளுமன்றத்தோட ரிசல்ட்டை பற்றின இதுதான் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி தேனியோடது இன்றைக்கி தான் போயிட்டு தான் இருக்குது. 19ஆம் தேதி வரைக்கும் போயிட்டுருக்கு. சார், ஒரு சிறந்த தலைமை பண்பு நம்ம எதை சார் சொல்ல முடியும்? ஒரு தோல்வி வந்த பிறகு சுய பரிசோதனை என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த சுய பரிசோதனை வந்து எடப்பாடியாரா இதுதான் காரணகாரின்னு சொல்கிறதுக்கு அப்புறம் அதை விடுத்து களத்தில் இறங்கி வேலை செய்தவர்கள் சந்தித்த சவால்கள் என்ன, நாம் எதை சரியாக செய்தோம், எதை செய்ய தவற விட்டோம், எதை செய்தால் இன்னும் நாம் சிறப்பாக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கேட்பது ஒரு தலைமை பண்புல ஒன்று. அதை தான் இங்கே எடப்பாடியார் செய்கிறார். எந்த இயக்கத்துலையும் இந்த மாதிரி இது வரைக்கும் இன்னும் பார்த்தீங்களா?
நான்
இப்போ 2024 ரிசல்ட் முடிச்ச பிறகு ஏதோ ஒரு இயக்கம் வந்து வச்சுதா தெரியலையே
ஒரு தோல்விக்கு பிறகு தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் எதிரணியிலிருந்து சொல்றாங்க. ஒரு தோல்வினா பரவாயில்லை, எத்தனை தோல்விகளுக்கு பிறகு ஒரு சுய பரிசோதனை? இதுக்கு முன்னாடி 2019 ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. இப்ப 2024 2019 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயாவது ஒரு சுய பரிசோதனை படலாம் போயிருந்திருக்கணும்ல அப்படிங்கிற கேள்வி வரும்.
சார். எங்களுக்கு தொடர்ச்சியாக 7 தோல்வி வந்ததுக்கான காரணமே இரட்டை தலைமை தானே. 2021 வரைக்கும் இரட்டை தலைமை, அது வரைக்கும் 6-7 தொடர் தோல்விகள். எடப்பாடியார் ஒற்றை தலைமைன்னு ஒரு 1.5 வருஷம் கோர்ட்டு அப்படி இப்படின்னு எல்லாம் இழுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஈரோடு இடைத்தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். 100 வருடங்களாக கட்டின ஒரு பில்டிங்கை ஒரு 5 நிமிஷத்தில் உடச்சிடலாம். அப்படி தான் நடந்துச்சு அஇஅதிமுகவில். இரட்டை தலைமையின் உடனே எவ்வளோ விவாதங்கள், எவ்வளோ கற்பனைகள், எவ்வளோ கட்டுக்கதைகள். இந்த சரிவிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா தேர்தல் சரிவு மட்டும் இல்லை சார், உள்கட்சியில் இருக்கக்கூடிய சரிவுகள் அதுலேருந்து மீண்டு வரணும்ல. அப்போது அதனுடைய சமிகை தான் மக்களிடம் அந்த உணர்வு போய் சேர்ந்திருக்குங்கிறதுக்கு தான் 2019 தேர்தலில் வாங்கிய வாக்கு சதவிகிதத்தை விட 2024 அதிகம் சார்.
இரட்டை தலைமை
இது தொடர் தோல்விகள் பேசுகிறவங்களுக்குலாம் வரலாறு தெரியாமல் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன் சார். 1977லேருந்து 87 வரைக்கும் எவ்வளோ தேர்தல் சார் நடந்துச்சு? திமுக என்ன சார் வாங்குச்சு? எவ்வளோ சார் ஜெயிச்சாங்க? கணக்கு வரலாறு எப்படின்னா, இதை மேற்கோள் காட்டுபவர்கள் அரசியலை பற்றி அடிப்படை தெரியாதவர்கள் தான் அர்த்தம். அரசியலை என்றைக்குமே ஜெயித்தவர்களும் கிடையாது, என்றைக்கும் தோத்தவர்களும் கிடையாது.
திமுகல ஒரு தொடர் தோல்வி இருந்து சார்.
2014ல் அதான் 2014ல் 0 வாங்கின திமுகனால பேக் டு பேக் நாடாளுமன்றத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னா அதிமுகனால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இயக்கம் ஆரம்பித்து 51 வருஷம் 32 வருஷம் மக்கள் எங்களுக்கு வந்து ஆளுகின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறார்கள். அப்பேற்பட்ட இயக்கம் உழைப்புக்கான விடை கிடைக்கணுங்க சார். அந்த உழைப்பை நோக்கி தான் எடப்பாடியார் போய்கிட்டு இருக்காரு.
திமுகக்கு தொடர் தோல்வி அப்படிங்கிற அத்தியாயம் இருந்துச்சு. அதனால அதிமுகக்கு தொடர் தோல்வி அப்படிங்கிற அத்தியாயம் இல்லையே சார். எங்க புரட்டினாலும் இல்லையே.
அதிமுக என்றைக்குமே இரட்டை தலைமைங்கிற அத்தியாயமே இல்லாமல் இருந்தது சார். இயக்கம் ஆரம்பித்து பொன்விழா ஆண்டு வர வரைக்கும் எங்கேயுமே இரட்டை தலைமைங்கிற அத்தியாயமே இல்லையே சார். இருந்து வந்தது கால சொல் மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அதுவும் ஒரு பரிசோதனையாக வந்தது. அதானே சார் கலா யதார்த்தம். காலம் மாறும்பொழுது கால சொல்லுக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் வருவது இயல்பு தானே.
ஸோ ரெட்டை தலைமையை விட்டாச்சு, பாஜக கூட கூட்டணியை விட்டாச்சு, இதெல்லாம் தாண்டி தானே 2024 நீங்கள் நின்னீங்க. இரட்டை தலைமை இல்லாமல் ஒற்றை தலைமை, பாஜக எங்களுக்கு இடையூறாக இருக்குது, அதனால் எங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு போகுது, இதெல்லாம் தாண்டி தானே 24 நின்னீங்க.
ஆமாம் சார், பாசிட்டிவாக தானே சார் ரிசல்ட் வந்திருக்கு. வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குல்ல சார், அதையும் பார்க்கணும்ல. கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கும் தைரியம் எங்கே சார்? திமுக என்னைக்காச்சும் தனித்து நிற்கும் தைரியம் இருந்திருக்கா? கிடையாது இல்லை. திமுகவோட வாக்கு வங்கி 6% விழுந்திருக்கே சார், அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதிமுகவோட ஏறி இருக்கே சார் வாக்கு வங்கி. அப்போ மக்களிடம் இதற்கான வரவேற்பு இருக்குங்கிறதானே சமிங்க. அதுவும் தமிழக வாக்காளர் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்போ நான் வாக்களிக்க போகிறது வந்து தமிழ்நாட்டில் மாற்றம் வராது, மத்தியில் ஆளுகின்ற மாற்றம் தான், அதற்கான வாக்குன்னு தமிழக மக்களுக்கு தெளிவாக இருக்குது. சட்டமன்ற தேர்தலில் வந்து பாருங்கள் எப்படி இருக்கும், அப்படியே மாறும். மக்களுக்கு தெளிவாக தெரியும். மக்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய விழிப்புணர்வு வந்து மிக அதிக அளவில் இருக்குது சார். தேர்தல் வரைக்கும் இங்கே வந்து அதிமுக பாஜக தான் சொல்லி பேசின அனைத்து திமுகவினரும் சரி, முதலமைச்சர் உட்பட தேர்தல் நேரத்தில் என்ன பேசினார்? போட்டி எங்களுக்கு அதிமுகவும் தான், களத்தில் அப்படி தான் இருக்குது. ஏன்னா களத்தில் போனால் அவங்களுக்கு அதோட தாக்கம் தெரிஞ்சுது. இதுதான் உண்மை. நாங்கள் 2 வருஷம் மீடியாவுக்கு வரல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் தான் எதிர்கட்சியின் ஸ்டிக்கர் ஓட்டின பாஜகவுக்கு தான் எல்லாரும் தலையாட்டினாங்க. எல்லா விவாதங்களும் பாஜக வெர்சஸ் திமுக, பாஜக வெர்சஸ் திமுக தானே கட்டமைக்கப்பட்டது. இதுதானே சார் கலை யதார்த்தம், இதுதானே சார். இது யாரும் பேசுறதுக்கு ரெடியாக இல்லை, தயாராகவும் இல்லை.
நிச்சயமா சார், நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.